செப்டம்பர் 4ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 33:12. நீதிமான் பாவம் செய்கிற நாளிலே தன் நீதியினால் பிழைப்பதும் இல்லை என்பதே. இங்கே தன் நீதியினால் என்று வேதம் குறிப்பிடுகிறதை கவனியுங்கள். இவர்கள் தன்னுடைய நீதியை நிலைநாட்டவே பிரயாசப்படுவார்கள். இவர்கள் தன்னைத்தானே நீதிமான் என்று எண்ணிக்கொள்வார்கள். இவ்வாறு எண்ணிக்கொள்வதே இவர்களை பாவத்தில் தள்ளிவிடும். எப்படி என்கிறீர்களா? தன்னை நீதிமான் என்று எண்ணி மற்றவர்கள் முன் தன்னுடைய நீதியை காண்பிக்க விரும்புகிறவர்களுக்கு அவர்கள் அறியாமலே அவர்களுக்குள் சுய பெருமைகளும் மேன்மைகளும் குடிகொண்டுவிடும். பெருமை என்பது தேவன் எதிர்க்கிற பாவம் ஆயிற்றே. இவர்களிடத்தில் யாராகிலும் அவர்களுடைய தவறை சுட்டிக்காட்டினால் அதை சிறிதளவும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்படிப்பட்ட பெருமையின் ஆவிக்கு உட்பட்டவர்கள் தேவனுடைய பார்வையில் நீதிமான்களாக இருப்பதில்லை. பெருமையின் பாவத்தில் சிக்கியவர்கள் அவர்கள் செய்த நீதியினால் பிழைத்துக் கொள்வதில்லை. அப்படியானால் எப்படி ஒரு வெற்றியுள்ள நீதிமானாக இந்த பூமியிலே வாழ முடியும் என்பீர்களானால் அதற்கு வேதம் நமக்கு ஒரு வழியை கற்றுக் கொடுக்கிறது. பிலிப்பியர் 3:9 சுய நீதியை உடையவனாய் இராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாச மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாய் இருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும் படிக்கும் என்று தெளிவாக வேதம் கூறுகிறது. கிறிஸ்து இயேசுவின் மேல் கொண்ட விசுவாசத்தினால் செய்கிற கிரியைகளையே தேவன் நீதியாக கருதுகிறார். கிருபையினால் நீதிமான்களாகிறோம் என்பது 100% உண்மை என்றாலும் அந்த கிருபையானது நம்மை கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே கிரியை நடப்பிக்க செய்து நீதிமானாக்குகிறது என்ற பேருண்மையை சத்தியத்தின்படி எவரும் மறுக்க இயலாது. கிருபையினால் விசுவாசித்து கிரியை நடப்பித்து நீதிமான்களாகிறவர்கள் இருதயத்தில் நிச்சயமாக தேவன் அங்கீகரிக்கிற தாழ்மை இருக்கும். தாழ்மை இருந்தால்தான் கிருபை உண்டு. கிருபையினால் விசுவாசித்து கிரியை நடப்பித்து நீதிமான்களாகிறோம். ஆமேன். அல்லேலூயா.